ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். சமீபத்துல இன்னும் இரண்டே மாதத்துல திருமணம் ஆக போற ஒரு இளைஞர் கால் பண்ணாரு. அவருக்கு நிறைய திருமணத்தை பத்தின பயம் இருந்தது. அவர் முக்கியமா சொன்ன விஷயம், என்னுடைய பதிமூணு வயதுல இருந்து எனக்கு இப்ப முப்பது வயதாகுது. நான் வந்து மாஸ்டர்பேஷனுக்கு ரொம்ப அடிக்ஷனாவே ஆயிட்டேன். அஹ் நிறைய போன் வீடியோஸ் பார்த்தும் அடிக்ஷன் ஆயிட்டேன். இப்ப இன்னும் இரண்டு மாதத்துல திருமணம் இருக்கு. எனக்கு எரெக்ஷன் ஆகுறதுல அஹ், பிரச்சனை இருக்கும்ன்ற பயம் இருக்கு. இப்ப எனக்கு வந்து ஒரு போன் வீடியோஸ் பார்த்தா கூட எனக்கு எரெக்ஷன் ஆகல. அந்த அளவுக்கு நான் மாஸ்டர்பேஷன்ல அடிக்ஷன் ஆனதுனால எனக்கு நரம்பு வீக்கா இருக்கும் அப்படின்ற பல பயம் இருக்கு அப்படின்னும், செக்ஸாலஜிஸ்ட பார்த்து மெடிசன்ஸ் இப்போ எடுத்துட்டு இருக்கேன் அப்படின்றதும் சொல்றாரு. இதுல முக்கியமா அவருக்கு என்ன விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவருடைய ஜாப் நேச்சர் கொஞ்சம் தூக்கமின்மையும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஃபேமிலி ரிலேட்டட் ஃபினான்ஷியல் ஸ்ட்ரெஸ்ஸும் இருக்கு. அது மட்டும் இல்லாம திருமணத்துக்கு முன்னாடியே எந்த பெண் கூடயும் அவருக்கு பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் அப்படின்ற எக்ஸ்பீரியன்ஸும் இல்ல. பெண்களை பார்த்தா பார்த்தாலோ இல்ல அவங்க கிட்ட பிசிக்கல் ரிலேஷன்ஷிப் வச்சுக்கணும்னோ அப்படின்றதுல ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸ் இல்லாம ஒரு பயமும் அவருக்கு இருக்கு. அதுக்கு அவர் காரணமா கூறுறது, நான் யார்கிட்டயுமே இயல்பா பழகல, பேசல, அது மாதிரியான சூழ்நிலைய வளர்த்துக்கல. நான் தனியாவே வந்து ஒரு மாஸ்டர்பேஷன் மட்டும் பண்ணிக்கிட்டு என்னுடைய உடல் சார்ந்த இச்சைகளை நான் தீர்த்துக்கிட்டேன். ஆனா இப்போ எனக்கு என்னுடைய மனைவியை நான் திருப்திப்படுத்த முடியுமோன்ற மிகப்பெரிய பயம் இருக்கு அப்படின்றத கவுன்சிலிங்ல வந்து சொன்னாரு. அதுக்கு அவருக்கு ரிலேட்டடா நான் சில கிளாஸஸ் எடுத்தேன். அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இருக்கக்கூடிய அஹ், இளைஞர்களுக்கு நிறைய பேருக்கு இது மாதிரியான பிரச்சனை இருக்கு. அதாவது ப்ரீமெச்சூர் எஜாகுலேஷன் ஆகுறது, அண்ட் இது மாதிரி மாஸ்டர்பேஷன் பண்ணதுனால ரொம்ப நாளா இருக்கிறதுனால நம்ம வீக் ஆயிட்டோமோ அப்படின்ற மனம் சார்ந்த ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸ் இல்லாத தன்மை இருக்கு. சோ திருமணத்துக்கு அப்புறம் ஃபேமிலி ரிலேட்டடா ஒரு மனைவியை எப்படி ஹேண்டில் பண்றது, அவங்கள எப்படி ட்ரீட் பண்றது அப்படின்ற ஒரு செல்ஃப் கான்பிடன்ஸ் இல்லாததுனாலயே குடும்ப வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகளை ஆண்கள் இன்னைக்கு ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காங்க. முக்கியமா நான் திருமணம் ஆனவங்களா இருக்கட்டும், திருமணம் ஆக போறவங்களா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் நீங்க திருமண வாழ்க்கைக்கு ரெடி ஆகுறீங்க, உங்க மனைவி சார்ந்த விஷயங்களை நீங்க ஃபேஸ் பண்றதுக்கு பயப்படுறீங்க அப்படின்னா முதல்ல நீங்க தெரிஞ்சுக்க கூடிய விஷயம், போன் வீடியோஸ்ல பாக்குறது மட்டும்தான். ஏன்னா நம்ம கல்ச்சர்ல மொத்தமா என்னன்னா, ஒரு பெண்ணுடைய பிறப்புறுப்பும் ஒரு ஆணுறுப்பும் இணைவது மட்டுமே செக்ஸ் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம எல்லாரும் பார்த்து கத்து வச்சிருக்கோம். அது தாண்டி பெண்ணுடைய உடல் ரீதியான புரிதல், உடல் ரீதியான உணர்வுகள், அவளுடைய பிறப்புறுப்பு பத்தின தெளிவான விளக்கங்களை தெரிஞ்சுக்கணும். அவளுக்கு எதே மாதிரியான உணர்வுகள் இருக்கு, உணர்ச்சிகள் இருக்கு, அதை எப்படி தூண்டுதல் கொடுக்கிறது, அ எது மாதிரி ஒரு பெண்ண அணுகுறது, அவகிட்ட எப்படி பேசுறது, இப்படி மாதிரியான சில விஷயங்களே, அதாவது செக்ஷுவலி நான் தெளிவா இருக்கேன். எனக்கு எல்லாமே தெரியும். நான் எல்லாமே பார்த்து தெரிஞ்சு வச்சிருக்கேன். ஒரு பெண்ண எப்படி புணர்றதுன்றதெல்லாம் எனக்கு தெரியும் அப்படின்னு மட்டும் நீங்க நெனச்சுக்கிறீங்க. அது மட்டுமே கிடையாது. ஒரு பெண் மனம் சார்ந்து, அவளுடைய ஆசைகள் சார்ந்து, ஒரு பெண்ணுடைய அ உடல் உணர்வுகள், மன உணர்வுகள், அவளுடைய எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எப்படி இருக்கும், ஒரு பெண்ணிட்ட எப்படி நடந்துக்கணும், இப்படின்ற நெறைய நெறைய விஷயங்கள இன்னைக்கு இருக்கிற இளைஞர்கள் தெரியாமலே ஒரு திருமணத்த பண்றீங்க. அது ரிலேட்டடான பிரச்சனையும் ஃபேஸ் பண்ண முடியாம திருமண வாழ்க்கையில ரொம்ப ஷார்ட் பீரியட்லயே காரணம் என்னன்னே கப்பிள்ஸ்குள்ள புரியாம வெளியில வந்துடுறீங்க. சோ இதுக்கு முழுக்க முழுக்க காரணம் சரியான ஒரு செக்ஸுவல் எஜுகேஷன் இல்லாதது மட்டுமே. அதுக்காக தான் ஒரு ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங் அப்படின்றது ஒவ்வொரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் பிஃபோர் மேரேஜ் எல்லா விஷயங்கள்லயுமே, ஒரு ஃபேமிலியை எப்படி மெயின்டைன் பண்றது, ஒரு ஃபேமிலி லைஃப்ல எப்படி போனதுக்கு அப்புறம் அதுக்கு அதுக்கு தேவையான செக்ஸுவல் எஜுகேஷன் எப்படி முக்கியமோ அதே மாதிரி லைஃப் ஸ்கில்ஸுமே முக்கியம். ஒரு ஃபேமிலியா ஃபேமிலி மேனா மாறணும்னா, ஃபேமிலி உமனா மாறணும்னா நம்ம எப்படி இருக்கும் நம்மளோட லைஃப், இது மாதிரியான பல அவேர்னஸ் தெரியாமலேயே ஒரு ஃபேமிலி லைஃப்குள்ள போகும்போது தான் நிறைய மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், நிறைய பிரச்சனைகள். ஸோ ஒவ்வொரு பெண்ணுக்கும் ஆணுக்குமே ப்ரீ மேரிட்டல் கவுன்சிலிங்கும் தேவைப்படுது. அதே போல அது அட்டன் பண்ணாம மேரேஜ் நடந்துட்டுனாலும் உங்களுக்கேக்குள்ளேயே பல புரிதல்கள் இல்லாம ரொம்ப வேகா இருக்கு அப்படின்னாலும் ஒரு போஸ்ட் மேரிட்டல் கவுன்சிலிங்கும் கண்டிப்பாக தேவை. நன்றி.